அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான பல மாறுதல்களை பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது என்றால் மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனி ராஜ யோகாதிபதியாக உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வித்யா புதன் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் மற்றும் சந்திரன் என ஐந்து கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையில் மறைமுகமான சூழ்ச்சிகள் ஏமாற்றம் போன்ற நல்ல மாறுதலை தர்மம் மீண்டும் என்று வகையில் முன்னேற்ற வாய்ப்புகளை மிக வலுவாக பெறுவதற்கான யோகம் உண்டு அது மட்டுமல்லாது சந்திரன் உச்சம் பெற்றும் இந்த தருணத்தில் வீற்றார் எனவே பல அற்புதமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன பொதுவாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஜூன் ஏழாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை இந்த இரண்டாம் வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்த்தால் நிச்சயமாக பல கிரகநிலைகள்ல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகின்றன அதிலும் குறிப்பாக வித்யா காரகரான புதன் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆட்சி பலம் பெறுகிறார் பதிமூன்றாம் தேதியிலிருந்து சுக்கரன் ஆட்சி பலத்தை இழக்கிறார் இப்படி பல அதிரடியான கிரக ஏற்படக்கூடிய மாறுதல் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய வகையில் பல வழிகளை உருவாக்குகிறது தர்மத்தின் வாழ்வுதனை ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய அதிரடியான பல மாறுதல்களை சந்திப்பதற்கான நிச்சயமாக உருவாகி உள்ளது என்பதை கிரகநிலைகளின் அமைப்பு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு ராசியில் தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார் இருப்பினும் சுக்கரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார் எனவே சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் பல நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக உண்டு விழிப்பாக அனைத்திலும் செயல்படுவதற்கான ஏற்றதொரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது இல்லத்தில் பல்வேறு வகையான தங்கடங்களை விழிப்புடன் செயல்பட்டு அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவினுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு பல்வேறு வகையான சூழ்ச்சிகள் தந்திரம் மற்றும் தேவையில்லாத சங்கடமான நிகழ்வுகளை விளைவித்த சூழ்நிலையில் அவை மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் இணைவதற்கான நல்ல பலம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்க போகிறது தனி பகவானை பொறுத்தவரைக்கும் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக கும்பராஜ சஞ்சரிக்கிறாரு சனி ராசியில் விற்றது பல்வேறு வகையில எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான மாறுதல்களை ஊதிய உயர்வு பதவி உயர்வு இடமாறுதல் விடுமுறை உட்பட பல விஷயங்கள் சாதகமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு தந்திரமாக உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்தவர்களுடைய சூழ்ச்சி நிச்சயமாக இந்த தருணத்தில் முறியடிக்கப்பட போகிறது என்பதையும் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு தொழில்துறை வியாபார ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கூடிய சனி பகவானுடைய அமைப்பு மிக வலுவாக இருப்பதால் உங்களுக்கு அனுபவம் முதலீடு செய்ய வேண்டாம் அப்படி முதலீடு செய்வதால் சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு பங்குச்சந்தை உட்பட அனைத்திலும் அனுபவம் இருந்தால் மட்டும் முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள் இல்லை என்றால் மேற்கொள்ள வேண்டாம் திட்டமிட்ட செயல்பாடும் அளவான முதலீடுமே மிகப்பெரிய அளவில் லாபத்தை பெற்று தருவதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் சஞ்சரிக்கின்றனர் இந்த இரண்டு நிழல் கிரகங்களுமே தங்களது சஞ்சார தூரத்தில் ஆதிக்கு மேல் கடந்து வலுவிழந்த சூழ்நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக பல்வேறு வகையான பணிகளில் ஏற்பட்டு வந்த தடைகள் மந்தமான சூழ்நிலைகள் விலகி நல்ல மாறுதல் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பது தெளிவு உறுதிப்படுத்துகின்றன மேலும் ராகு கேதுவினுடைய இந்த சஞ்சார அமைப்பு நிச்சயமாக பல்வேறு வகையில ஏமாற்றத்தை சந்தித்து வந்த உங்களுக்கு அவற்றில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான சூழல் உருவாகும் செவ்வாயை பொறுத்த ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக மேசராசியில் வீற்றிருக்கிறாருங்க செவ்வாய் மேசராசியில் செஞ்சரிப்பது நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் வலுவாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வித்யா காரகரான அமைப்பும் ஒன்பதாம் வலுவாக பார்க்கப்படுகிறது வித்யா காரகனும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சிரமங்களை நுணுக்கமாக சிந்தித்து கையாளுவதற்கான அறிவாற்றல் கிடைக்கிறது தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சூழ்ச்சியான தந்திரமான விஷயங்களில் சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக அதில் இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு ஆட்சி பலம் பெறக்கூடிய கரகரான புதனின் அமைப்பாலும் மங்களக்காரகரான செவ்வாயின் அமைப்பாலும் நிறைந்து கிடைக்கிறது எனவே பல வகையில சந்தித்து வந்த நெருக்கடிகள் இந்த தருணத்தில் வெகு அளவில் குறைவதோடு எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது ஏனென்றால் மிக வலுவாக பதிமூன்றாம் தேதி வரை ஆட்சி பலம் பெற்று சுக்கரன் சஞ்சரிக்கிறார் தனது சொந்த ராசியான ராசியில் அதற்கு பிறகு மிதன வித்யாக்காரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாரு பெரும்பாலும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை என்பது நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை பெற்று தருகிறது கலைத்துறை அரசியல் துறையில் அதனையான மாற்றங்களையும் பல திருப்பங்களையும் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு முதலும் முடிவுமான சூரியனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் சூரியன் மிக வலுவாக இந்த தருணம் முழுவதுமே ரிசவராசியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவர் மிக வலுவாக ராசிக்கு மாறுகிறார் சரணத்துல குருவும் சூரியனும் தனது பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் எந்த பணியாக இருந்தாலும் நிதானமாக செயல்படுவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கிறது மிகப்பெரிய அளவில் சூழ்ச்சிகளால் பின்னப்பட்ட சிக்கலாக இருந்தாலும் அவற்றில் இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதை சூரியன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சந்திரனை பொறுத்தவரைக்கும் ஆறாம் தேதி அமாவாசை அதற்கு பிறகு மிகவும் வலுவாக மிதுனம் கடகம் சிம்மம் ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கப் போகிறாருங்க ஆறாம் தேதியில் உச்ச உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சந்திரன் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதும் அதற்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதும் நிச்சயமாக நல்ல மாறுதல்களை அடித்தளம் விடக்கூடிய வகையில் அமைகிறது எதிர்பார்க்கக்கூடிய காரிய வெற்றிகளை சந்திரனின் உச்சத்தின் காரணமாக பெறுவதற்கான யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு ஏனென்றால் ஐந்து கிரகங்கள் மொத்தமாக இந்த வாரத்தில் உச்சம் பெற்றும் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்கப் போகின்றன ஐந்து கிரக நிலைகள் ஆட்சி பலம் பெற்றும் கிரகணத்தில் சந்திரன் மட்டும் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்க போக ஐந்து கிரகநிலைகளுடைய இந்த சிறப்பான அமைப்பு என்பது நிச்சயமாக தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நெருக்கடிகளை நீங்கள் தொழில் உத்தியோகம் குடும்பம் அரசியல் துறை என அனைத்திலும் சந்தித்திருந்தாலும் அவற்றில் இருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் பிறருக்கென்னா முற்பகல் செய்யும் தமக்கென்னா பிற்பகல் தாமே விளையும் என்று சொல்லக்கூடிய வகையில் தர்மம் வெல்லுவதற்கான மிக சிறப்பான ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன இது மிகப்பெரிய அளவில் நல்ல பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது மகர ராசிக்காரர்களுக்கு முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பஞ்சமஸ்தானம் ஆகிய ஐந்தில் வீற்ற குரு ஐந்தில் இருப்பது அமோகமான வளர்ச்சியும் நன்மையும் மிகவும் சிறப்பாக அள்ளித்தரக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகும் எதிர்பார்த்து வந்த குடும்ப ஒற்றுமையானது மிக வலுவ வலுப்பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது நிதி சார்ந்த நெருக்கடிகள் விலகும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை மட்டுமல்லாது அவருடன் இணைந்து வித்யாக்காரகரான புதன் சஞ்சரிக்கிறார் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஆறில் ஆட்சி பலம் பெறுவது உணர்ச்சி வசப்படுதலை கட்டுப்படுத்தி சிறப்பான முடிவுகளை எடுப்பதற்கான யோகத்தை உருவாக்க கொடுக்கிறது சுக்கரன் பெரும்பாலும் ஐந்தில் ஆட்சி பலம் பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும் அரசியல் துறையில் பல அதிரடியான மாற்றங்களையும் எதிர்பாராத சுவாரஸ்யமான பல திருப்பங்களையும் சந்திப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக நிறைந்திருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சூரியன் ஆறில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கடன் சார்ந்த தொல்லைகள் மறைமுக பிரச்சனைகள் போன்றவை விலகும் பூழ்ச்சிகள் முறியடிக்கப்படுவதற்கான வாய்ப்பும் அலைச்சலும் குறையக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது ராகு மற்றும் கேது மூன்று ஒன்பது என இரண்டு இடங்களில் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது பாதி தூரத்திற்கு மேல் கடந்துவிட்ட இந்த வேளையில் ராகு கேதுவால் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல இனிமையான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறார் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இனி இனிமை பிறக்கக்கூடிய வகையில் பல தடைகள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்வை வலப்படுத்தும் சந்திரனும் இந்த தருணத்துல மிக வலுவாக ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார் சந்திரன் குச்சம் பெற்று ஆறிலும் அதற்கு பிறகு மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரி தால் பல நன்மைகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் அலுவாக கிடைக்க போகிறது சந்திரன் ஐந்தில் ஆட்சி பலம் பெறுவதால் அமோகமான மாற்றம் உண்டு ஏழில் ஆட்சி பலமும் ஐந்தில் உச்சமும் பெறுவதால் பல தடைகள் நிச்சயமாக விலகும் ஆறாம் தேதி அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொண்டால் பல சிக்கல்கள் நிச்சயமாக விலகும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் பல தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிச்சமும் நிச்சயமாக കിക്കും